சிவா தோழர்லாம் வந்தாங்க. சின்ன ஒரு ஸ்டக்காய் அப்படியே நின்றுட்டு திருப்பி வரலையே தோழர். ஹாய் அக்கா. ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குறேன் அக்காவுக்கு, பாவம். ரொம்ப எனக்கு தெரியலைங்கிறதுனால அக்கா ரொம்ப எனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரிக்கா சரிக்கா, உனக்கு நின்னா பரவாயில்லை தம்பி. சரிக்கா, கண்டிப்பாக்கா. சிவா தோழர்லாம் சரிக்கா, கண்டிப்பாக்கா. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கு ஸ்டக்காகி நின்றுடுச்சா திருப்பி வர முடியல. நான் வெளியே வந்ததுனால அக்காவுக்கு கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்துட்டேன். சரிக்கா சரிக்கா சரிக்கா, கண்டிப்பாக. உங்களுக்கு தெரிஞ்சால் போதும், ஓகேங்களா? ஏன்னா சிவா தோழர்லாம் வந்தாங்க, காணோம். லைக் போட்டுறீங்க போட்டுறீங்க. உங்களுக்கெல்லாம் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குக்கா, அதனால் கட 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 கடன்னு எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக வரமாட்டேங்க்கா, கண்டிப்பாக வரமாட்டேன். சிவா பிரதர் வரல, பாவம், ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.
2 சேனல் வச்சிருக்கேன் அல்லவா? ஆமாக்கா, கண்டிப்பாக வருவார். கண்டிப்பாக்கா, கண்டிப்பாக்கா. வரட்டும் வரட்டும், கவலைப்படாதே தம்பி. கண்டிப்பாக்கா, அக்கா இருக்கிற வரைக்கும் என்ன கவலை? எந்த கவலையும் இல்லை. கொஞ்சம் தெரிந்து கொள்ளும் வரை கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்கும். நல்லா தெரிஞ்சுக்கிட்டோன்னா அதுக்கப்புறம் தனிமையாக உள்ள வர ஆரம்பிச்சிடும். ஓகேக்கா, ஷேர் பண்ணிட்டு வாங்க. 2 பேர் வந்திருக்காங்க, வேற யாரு? ஓ, 2. கண்டிப்பா அக்காவுக்கே 2 சேனல் இருக்கு போல இருக்கு. வணக்கம் நண்பர்களே, வாங்க வந்து பேசுங்க. கண்டிப்பாக வரட்டுங்கக்கா, கண்டிப்பாக பேசுகிறேன். வெயிட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். கண்டிப்பாக அன்பு தோழர்கள்லாம் வருவாங்க, பேசலாம். லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக யார் இவன் சேனல். அம்மா சொல்லுங்கம்மா. ஹாய் ப்ரோ, வணக்கம். ஹாய் வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க? அம்மா பாடல் பாடு வருவாங்க.
ஜெயம்மா, ஜெயம்மா, கண்டிப்பாக பாடுறேன், பாடுறேன். யமுனா, யமுனா, வணக்கம், வணக்கம், வணக்கம் மேடம். எப்படி இருக்கீங்க? வணக்கம் மேடம். சௌரியமாக இருக்கீங்களா? யமுனா, யமுனா அம்மா, யமுனா மேடம் வந்திருக்காங்க. சாருன்னெலாம் கூப்பிட வேண்டாம். ஏன் சாருன்னெலாம் வேண்டாம், தம்பின்னு கூப்பிடுங்க. அக்கா மன்னிக்கணும், இங்கே எல்லாம் தூங்கிக்கிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கா உங்களுக்கு. அதனால தான் பாடுறதுக்கு கொஞ்சம் தயங்குறேன், மற்றபடி ஒன்றும் இல்லைக்கா. நான் நலம், நீங்கள் நலமா? யமுனம்மா கேட்குறாங்க, அக்கா கிட்ட கேட்குறாங்கன்னு நினைக்கிறேன். ஆ, சாப்பிட்டேங்கம்மா, சாப்பிட்டேன், கண்டிப்பாக சாப்பிட்டேங்கம்மா. தம்பி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக பண்ணுறேம்மா, கண்டிப்பாக பண்ணுறேங்க. உங்களுக்கு சேனல் நேம் மட்டும் எனக்கு சொல்லுங்கள். ஜெய்சாந்தி வில்லேஜஸ் அதுங்களா? கண்டிப்பாக பண்ணிடுறேங்க. கண்டிப்பாக நான் சப்போர்ட் பண்ணுறேன், கண்டிப்பாக பண்ணுவேன். தமிழம்மா இனிய இரவு வணக்கம் யமுனம்மா சொல்கிறாங்க. கே கே நண்பர் வணக்கம் சிஸ்டர். யமுனாம்மா நம் தோழி தான் தம்பி. ஆ, கண்டிப்பாக கண்டிப்பாக்கா. யமுனா அம்மா நம் தோழி தான் தம்பி, கண்டிப்பாக்கா. வணக்கம் வணக்கம் கிருஷ்ணா அப்படின்னா. ஆ, ஓகே ஓகே, கண்டிப்பாக பண்ணிடுறேன். ஜெயமூர்த்தி வில்லேஜ், ஓகே ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக. ஜெய்சாந்தி வில்லேஜஸ். ஹாய் ப்ரோ, சிவா ப்ரோ வாங்க. மகிழ் மகிழ் கிருஷ்ணா நம் சகோதரம். கண்டிப்பாக கண்டிப்பாக. கிருஷ்ணா தம்பி சசி எங்க, கிருஷ்ணா தம்பி சசி எங்கன்னு கேட்குறாங்க அக்கா. Like down. K K நண்பன் சகோ வணக்கம் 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 சகோ, எப்படி இருக்கீங்க? வணக்கம் சிஸ்டர், வணக்கம்னு சொல்லிட்டு இருக்காங்க அக்காவுக்கு. சசிக்கு திருமணம். ஆமாம் ஆமாம், சசி ப்ரோ நீங்கள் தானா? உங்களுக்கு நான் லைவ் போட்டிருக்கேன் ப்ரோ. கண்டிப்பாக. ஜெய்சாந்த் கே கே நண்பன் ஜெய்சாந்தி நலமா? லைக் போட்டாச்சா? யமுனா கேகே என்பது Krishnakumar. Okay okay okay, Krishnakumar. நல்லா இருக்கேன் யமுனா. சிவா ப்ரோ. நண்பர்களே, இது என் தம்பி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பாக அக்கா சொல்கிற மாதிரி பண்ணுங்க. எல்லோரும் நலமா? சாப்பிட்டீங்களா எல்லாரும்? கேகே தம்பி எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? எல்லோரும் லைக் பண்ணுங்க. எல்லோரும் லைக் போடுங்க. கண்டிப்பாக பண்ணுங்க. யமுனா அம்மா வாழ்த்துக்கள் சசி அவருக்கு. ஆமாம், அன்னைக்கு சசி ப்ரோட கேகே நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன் sister. Thank you thank you thank you Siva. Suganthi Siva என்ன ஆச்சு உங்களுக்கு கேட்குறாங்க யமுனாம்மா கேட்குறாங்க. கிருஷ்ணகுமார் கேகே நண்பன் கிருஷ்ணகுமார். சசி. ஓ, சசியோட மாமா தான் KK. Okay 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 okay. சசிக்கு என்னோட குஷியான வாழ்த்துக்கள். சிவா.
தமிழம்மா, இவர் பெயர் என்ன சொல்லுங்க? இல்லைங்க தமிழம்மா. சிவா, யமுனா ஒன்றும் இல்லை. முதலில் ஐடி பெயர் படித்து அவங்க சொல்வதை படித்து சொல்லவும். ஓகே ஓகே, கண்டிப்பாக மகிழ் தம்பி. யமுனாம்மா, அவர் பெயர் மகிழ். மகிழ், என் பெயர் மகிழ்மா. ஏன் தாடி வச்சிருக்கீங்க சகோ? ஒரு நல்ல காரியத்துக்காக தான் தாடி வச்சுருக்கேன். கண்டிப்பாக விரைவில் இது எதற்கு என்று நான் உங்கள்கிட்ட பதிவு போடுவேன். தாடி மட்டும் இல்லை, முடியும் பாருங்கள், முடியும் வச்சுருக்கேன். காரணம் இல்லாமல் வச்சிருக்க மாட்டேன், காரணம் இருக்குது. யமுனாம்மா, சும்மா சொல்லாதே சிவா, உண்மையே பேசுங்க சிவா. சிவா ப்ரோ உண்மையாக தான் பேசுகிறாங்க. அக்கா சொல்கிறாங்க, கே கே சகோ இவர் சினிமாவில் நடிச்சுக்கிட்டு இருக்கார், அதை தான் முடி தாடி. ஏங்க்கா பொறுமையாக சொல்லலாம்க்கா, ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை, எல்லாம் நல்லபடியாக நடக்கட்டும். ஓகே, கண்டிப்பாக. செல் சைலண்டில் போடு தம்பி. கண்டிப்பாக போட்டேங்க்கா, போட்டாச்சு போட்டாச்சு. யமுனா அம்மா, மகிழ் பெயர் மறந்து விட்டேன் தமிழம்மா. என் பேர் மகிழ். கண்டிப்பாக மறந்துடாதீங்க யமுனா அம்மா. சிவா ப்ரோ சொல்கிறாங்க, தமிழ் மேடமும் என்ன தமிழ் மேடமும் நடிக்க போகிறாங்க. கண்டிப்பாக. சரிங்க சகோ. யமுனா அம்மா சொல்கிறாங்க, சரிங்க சகோன்னு சொல்கிறாங்க. வருவாங்க வருவாங்க, கண்டிப்பாக அக்கா வருவாங்க, வந்தே ஆகணும், கட்டாயம் வரணும், அக்கா வருவாங்க. காலமும் நேரமும் ஒரு நாள் பதில் சொல்லும் அக்காவுக்கு. நான் உள்ள ஃபஸ்ட் என்ட்ரி கொடுக்குறேன், அவசரப்பட வேண்டாம். 14 வருட போராட்டம், 2010 ஓப்பனிங், ஜனவரி மாதம். சிவா லைவ்ல பேசுவது மகிழ், கீழே பேசுவது தமிழ். ஆமாம் கண்டிப்பாக. அக்கா எங்கே பேசுகிறாங்க தெரியலையே.
யமுனா அம்மா சிவாண்ணா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன சாப்பிட்டீங்க எல்லோரும் அக்கா கேட்குறாங்க. சிவா ப்ரோ யமுனா அப்படின்னு கேட்குறாங்க. வரிசையாக சொல்லுங்கன்னு கேட்குறாங்க அக்கா. சிவா ப்ரோ நான் இட்லி. அட ஏன் தம்பி, நமக்கு நடிக்க வராது, நடிக்க வச்சிரும் தம்பி, ட்ரைனிங் கொடுத்துரும். தம்பி இருக்கிற வரைக்கும் நடிக்க வராதுன்னு சொல்லக்கூடாது, வரும். உங்க பக்கவாத்தியம் எங்க சிவா அண்ணா? யமுனா அம்மா கேட்குறாங்க, உங்க பக்கவாத்தியம் எங்கன்னு கேட்குறாங்க Siva bro. Siva bro Tamil madam உங்களுக்கா? நான் இன்னும் சாப்பிடலக்கா. மகிழ் நீ என்ன சாப்பிட்டீங்கன்னா? நான் சாப்பிடல, சாப்பிட போகணும், பசி வந்துட்டுக்கா, சாப்பிடணும் போய். எங்கள் சகோதரர்கள் எல்லாரும் சாப்பிட்டுட்டாங்க, நான் இன்னும் சாப்பிடலை. சிவா யம்மன் சிவா ப்ரோ யமுனா பக்கவாத்தியம், யமுனா பக்கவாத்தியம் ஊத போயிட்டாங்களா? அந்த காமெடி இருக்கு பாரு பார்த்தீங்களா சிவா ப்ரோ, வேற லெவல். சரி சிவா ப்ரோ, சரி பாய். மகிழ் ப்ரோ தூங்க போகிறேன். Okay okay okay, good night bro. Siva bro good night. உடம்பு பார்த்துக்குங்க, டைமுக்கு சாப்பிடுங்க bro. Bye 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 bro.
யமுனாம்மா சொல்கிறாங்க, நான் சாதம், தக்காளி குழம்பு, ரசம், அப்பளம் சாப்பிடு. நீங்கள் என்ன தமிழம்மா அப்படின்னு கேட்குறாங்க. நீ தூங்க போறியா அப்படின்னு கேட்குறாங்க அக்கா. ஒழுங்காக இரு அப்படிங்கிறாங்க. Bye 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 all of you அப்படின்னு சிவா ப்ரோ சொல்கிறாங்க. இங்கேயே பாய் சிவா அண்ணா அப்படின்ட்டு யமுனா அம்மா சொல்கிறாங்க. அடி வாங்காத அக்கா சொல்கிறாங்க, அடி வாங்காத சிவா. நன்றி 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 மகிழ் ப்ரோ சொல்கிறாங்க. நன்றி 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 Siva bro. Good night. Rest எடுங்க, ஏன்னா டைம் ஆகிட்டு இருக்குதுல்ல, ரெஸ்ட் எடுங்க. எந்த லைவ் போகிற சொல்லு, நான் வரேன் அக்கா கேட்குறாங்க. பாய் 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 யமுனான்னு சொல்கிறாங்க சிவா ப்ரோ. போய் சாப்பிடு தம்பி அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா நான் கிளம்பட்டுமா? போய் சாப்பிட போகிறேன்க்கா, பசி வந்துடுச்சு. எல்லாரும் சாப்பிட்டுட்டாங்க, நான் இன்னும் சாப்பிடலை. சிவா ப்ரோ சொல்கிறாங்க, நிஜமாக தூங்க போகிறோன்னு சொல்கிறாங்க. லைக் கட் பண்ணிட்டீங்களாக்கா? யமுனாம்மா குட் நைட், இரவு வணக்கம். அக்கா, அக்காவுக்கும் இரவு வணக்கம். சிவா ப்ரோ இரவு வணக்கம்.